Welcome to Amsa's Kitchen.
அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, நாங்கள் போன ட்ரிப் பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிற இடத்துல இருக்கிற இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் தாங்க போயிருந்தோம். விதவிதமான மிருகங்களை இங்கே நாங்கள் பார்த்தோங்க. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். பாருங்கள், போன உடனே எங்களை ஒரு காளை மாடு வரவேற்றுச்சுங்க. அதுலேயே பக்கத்துலேயே ஆடெல்லாம் வச்சுருந்தாங்க. வித்தியாசமான ஆடெல்லாம் நாங்கள் பார்த்தோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கன் குட்டை மாடு நாங்கள் அங்கே பார்த்தோங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக. அதுக்கப்புறம் என்ன என்ன அழகான பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, புறாலாங்க. இது வந்து வெளிநாட்டிலேருந்து தான் இந்த புறாவெல்லாம் வர வச்சுருக்காங்க. இந்த ஜோடி புறாவோட விலை வந்து 15,000லேருந்து 20,000 வரை இருக்கும் அப்படி சொன்னாங்க. விதவிதமான கோழிகளும் இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ வெயிட்டாக அவ்வளோ பொசு பொசுன்னு சூப்பராக இருந்துச்சு. வாத்தெல்லாம் கூட இருந்துச்சுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அதுவுமே. இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சிகப்பு கலர் கோழி தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே அழகாக. அப்புறம் கிருணி கோழி, நெருப்பு கோழி இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. யாருமே என்னை பார்க்கலன்னு சொல்லிட்டு வருத்தமாக இந்த வாத்து நின்றுட்டு இருந்துச்சுங்க. பட் நான் அதை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஈமு கோழி வச்சுருந்தாங்கங்க. ரெண்டு கோழி தான் ஈமு கோழி வச்சுருந்தாங்க. கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா வகை வகையாக அழகழகாக வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான் அப்படி சொன்னாங்க. போகிற வழியுமே நல்லா இருந்துச்சு. அங்கே உள்ள செட்டப்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் மரத்துலேயே வச்சுருந்தாங்க போகிற வழி எல்லாமே. குழந்தைங்கள்லாம் விரும்புகிற மாதிரி அதோட செட்டப் இருந்துச்சுங்க. நாங்கள் இங்கே ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே. விதவிதமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க என்னோடய குழந்தைங்க. இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து செட்டப் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு பூல் மாதிரி இருந்து அங்கே வாத்தெல்லாம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஆஸ்ட்ரிச்சு தாங்க. ரெண்டு ஆஸ்ட்ரிச்சு இங்கே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஆஸ்ட்ரிச்சை நான் பார்க்குறேன். இந்த புலி மாதிரியே இருக்கிற பூனைக்குட்டியை தனியாக வச்சுருந்தாங்கங்க. இதுவும் பார்க்குறதுக்கு புலி மாதிரியே அழகாக இருந்துச்சு. பட் இது பூனைன்னு சொன்னாங்க. வகை வகையான ஆடுகள்லாம் வச்சுருந்தாங்கங்க. இதுவும் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான் அப்படி சொன்னாங்க. அதில் எனக்கு இந்த குட்டி ஆடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இந்த பூனை பாருங்கங்க. என் பசங்க இந்த ஆடுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக அழகாக எல்லாமே வாங்கிக்கிச்சு.
இந்த கடை எல்லாமே ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்துச்சுங்க. ஒரு ஆடுக்கு காது பெருசாக இருந்துச்சு, ஒரு ஆடுக்கு கொம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. அதோட முடியெல்லாம் பொசு பொசுன்னு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதோட குட்டியையும் தான் பக்கத்துலேயே வச்சுக்கிச்சு அந்த ஆடு. அதை பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த குட்டி குட்டி ஆடு பொசு பொசு ஆடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட்டு இந்த குட்டி குரங்குங்க பொசு பொசுன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்க. நெக்ஸ்ட்டு அங்கே ரேபிட்லாம் வச்சுருந்தாங்கங்க. வித விதமாக சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய குழந்தைங்க அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இலையெல்லாம் அழகாக அது வாங்கிக்கிச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான பாட்டுங்க. வித விதமான பாம்புகள்லாம் வச்சுருந்தாங்க. இது பால் பைத்தான் அப்படின்னு சொன்னாங்க. இது கழுத்தில் மாட்டினா கூட அது பல்லு பிடுங்கியிருந்தனால ஸோ கடிக்காது போல் இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு அதையும் பார்க்குறதுக்கு. பாம்பு மட்டும் இல்லைங்க, பாம்போடு சேர்த்து குட்டி எலி அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமாக இருந்தனால என்னால் ரொம்ப அழகாக அதை பார்க்க முடிஞ்சிச்சு. குழந்தைங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஓணான் தாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஓணான்லாம் பார்க்குறேங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. இந்த ஓணான் வந்து 6 கிலோ வெயிட் அப்படி சொன்னாங்க. ஏதோ காட்டிலேருந்து இதை பிடிச்சிட்டு வந்ததாக அங்கே உள்ளவர் சொன்னார். எங்களுக்கு அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பசங்க. ஆமாம், இந்த ஆமை தாங்க. என் பசங்க எல்லாம் அதை தொட்டு பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. தொடலான்னு சொன்னாங்க. பட் வாய்க்கிட்ட மட்டும் கை கொண்டு போகாதீங்கன்னு சொன்னாங்க. நான் ஆமையை இதாங்க செகண்ட் டைம் பார்க்குறேன். ஏற்கனவே சென்னையில் ஒரு தடவை பார்த்துருந்தேன். இந்த குரங்குமே வித்தியாசமாக இருந்துச்சுங்க. ஆஃப்ரிக்கன் குரங்குன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒட்டகந்தாங்க. சூப்பராக சவாரி செய்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம குழந்தைங்களும் இதுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரியும் வச்சுருந்தாங்க. அது அழகாக சாப்பிட்டுச்சுங்க. பட் எந்த தொந்தரவுமே செய்யலை. பார்க்க அவ்வளோ டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. குதிரை சவாரியும் வச்சுருந்தாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் குதிரை சவாரி போகணுன்னு என்ஜாய் பண்ணாங்க. இங்கே குதிரை ஓட்டிகிட்டு இருந்த இவர் தாங்க இந்த ஃபார்மோட ஓனருங்க. பேர்ட்ஸு அனிமல் எல்லாமே அவருக்கு ரொம்ப இஷ்டம் சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த ஃபார்ம் அவர் நடத்துகிறதா சொன்னாங்க. நெக்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பேர்ட்ஸ் தாங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லான கிளி எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பேர்ட்ஸ்லாம் ஃபீட் பண்ணுறதுக்கு நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. பர் பர்சன் 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சார்ஜ் பண்ணாலுமே அது ஒர்த்துன்னு தாங்க நான் சொல்லுவேன். அழகாக கையிலலாம் வந்து அழகாக நின்றுட்டு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கேட்டுங்க. சூப்பரான பர்ஷியன் கேட்லாம் அழகாக வச்சுருந்தாங்க. அழகழகு கேட்டாக இருந்துச்சு. கடைசியாக ஒரு ரெஃப்ரெஷ் கொடுக்குற மாதிரி இங்கே ஒரு தீம் பார்க் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.